நான் அனி மேடம்,
ஆ.
P C O டிக்கு ஒரு வீடியோ போட்டீங்க, அதை பற்றி ஏகப்பட்ட கேள்வி வருது வைக்குது, எல்லா கேள்விக்கும் ஒரு பதிலாக இந்த வீடியோ போடுங்க அப்படின்னு ரெக்வஸ்ட்டாக கேட்டேன்.
ம். ம்.
எப்படி அரைக்கிறது எப்படி குடிக்கிறது அப்படின்னு வரிசையாக சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. பத்தியம் அப்படின்ட்டு இடியாப்பம் அவனை ஓடிட்டீங்க. இப்போ இந்த பத்தியம் எப்படின்னு மறுபடியும் விளக்கமாக கேட்குறாங்க.
அது ஃபர்ஸ்ட் வீடியோலயே சொல்லிட்டேன்.
நீங்கள் ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொல்லியிருக்கீங்க, நம்ம ஒன்றும் லோகேஷ் கனகராஜ் இல்லையே எல்சியூ படம் எடுக்கிறதுக்கு, பழைய படத்தை பார்த்துட்டு வாங்க அப்போ தான் புரியும்னு சொல்கிறதுக்கு.
ஓகே சொல்கிறேன்.
ஆ சொல்லுங்க ப்ளீஸ்.
ஆக்சுவலி அது காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும்.
ஓகே,
குடிச்சதுக்கப்புறம் உப்பு புளி காரம்
காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சதுக்கு அப்புறம் எவ்வளோ நேரம் கழித்து மற்ற ஃபுட் எடுத்துக்கலாம்?
one hour maximum one hour கழிச்சு,
ஆ அது ஆ அதை சொல்லுங்க.
அதாவது காலையில் வெறும் வயிற்றில் அதை குடித்து விட்டு ஒன் ஹவர் கழிச்சு தான் டீ காஃபியோ குடிச்சுக்கலாம்.
குடிக்க வேண்டும். ம் ஓகே.
டீ காஃபி குடிக்கலாம், நோ இஷ்யூ.
ம்
அப்புறம் உப்பு புளி காரம் இது சேர்க்கக்கூடாது.
ம் எனக்கு சக்கரை வியாதி, நான் எப்படி இனிப்பு பொருள் திங்க முடியும்?
இனிப்பான பொருள் தான் சாப்பிடணும். ஃப்ரூட்ஸ் சாப்பிடலாம்.
ஃப்ரூட் சாப்பிட்லாம்.
ஃப்ரூட்ஸு இல்லை சாதத்தில் தயிர் ஊற்றி உப்பு போடாமல் சாப்பிடலாம்.
ம் சாப்பாடில் உப்பு போடாமல், ரொம்ப புளிப்பான தயிராக இல்லாமல்.
சரி, ஆ அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம்.
ஓகே.
இல்லை வெறும் காய் மட்டும் வேக வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். அரை வேக்காடுல இந்த கேரட்டு
சப்போஸ் எனக்கு சுகர் வந்து நான் எடுத்துக்க எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கு சுகர் பேஷண்ட்டாக இருக்கேன் அப்படின்னா இந்த உப்பு புளிக்காரம் வந்து பாதியாக எடுத்துக்கலாமா?
ம் எடுத்துக்கலாம். அது மேக்சிமம் அது அந்த பாதி எடுக்கிறதுக்கு எடுக்காமலே இருந்துடலாம்ல.
ஒரு சஜஷன் தான் கேட்குறேன், பாதியாக எடுத்துக்கலாம்.
ஆ அந்த முளை கட்டின பயிறு இந்த இது இது மாதிரி எடுத்துக்கலாம்.
ஆ
நீங்க நான்வெஜ் சுத்தமா எடுத்துக்காதீங்க. சில பேர் கேட்குறீங்க முட்டை எடுத்துக்கலாமா, அவிச்ச முட்டை எடுத்துக்கலாமா? தயவு செய்து நான்வெஜ் எடுத்துக்காதீங்க, முட்டை எதுவுமே எடுத்துக்காதீங்க.
ம்
அதுக்கு பதிலாக நீங்க அந்த ப ஒரு சுண்டைக்கடலையோ வே வேர்க்கடலை பாசிப்பயிறு இதை வேக வச்சு உப்பு போடாம சாப்பிட்டுக்கலாம். உங்களால உப்பு போடாம சாப்பிட முடியும்னா அப்போ வேணா அந்த இதுல வேணா அரை உப்பு போட்டுக்கலாம் மேக்சிமம்.
ஓ ஓ ஓகே. எனக்கு இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, ஏற்கனவே ஒருத்தவங்க கேட்டது தான், எனக்கு வந்து P C O D பிரச்சனை இருக்குது, ஆனால் எனக்கு கிட்னியில் ஸ்டோன் இருக்குது, நான் இதை குடிக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஆ அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ்.
கிட்னி ஸ்டோனுக்கும் இதுக்கும் பிரச்சனை கிடையாது.
இது கிட்னி ஸ்டோனுன்றது அது வேற டிபார்ட்மெண்ட், இது கர்ப்பப்பையில உள்ளது.
ஓகே ஓகே.
ஸோ அது வேற இது வேற. இது நான் இதனால அதுக்கு சைடு எஃபெக்ட் ஆகாது. இது வந்து நாட்டு மருந்து தான்.
ம் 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 ம்
ஸோ அதுக்கும் இதுக்கும் இஷ்யூ கிடையாது, குடிக்கலாம்.
சம்மந்தம் இல்லை, குடிக்கலாம்.
ம் நீங்கள் கிட்னி ஸ்டோனுக்கும் ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க, அதையும் போய் பார்த்துக்கோங்க.
ஓகே. மறுபடியும் எல்சியூ.
எல்சியூ
ஐயோ, சரி, ஓகே, நல்லதே நினைப்போம்.
நல்லதே நடக்கும்.
நன்றி.
வணக்கம்.